வணக்கம். சிறகடிக்க ஆசை சீரியலில் இனி என்ன நடக்க போகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இங்கே சிந்தாமணி தன்னுடைய ஆஃபீஸில் வந்து தன் தம்பிகிட்ட கேட்குறாங்க, என்னடா இந்த மாதம் எத்தனை புக்கிங் ஓடி இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. எங்கக்கா ஒன்றுமே வரல, இன்னும் வரப்போகிறதும் கிடையாது அப்படிங்கிறாங்க. என்னடா சொல்கிற, இந்த டெக்கரேஷன் வேலையில் சிட்டியில் நம்மளை விட்டால் யாருடா, அப்படி தானடா இருந்தோம். இந்த மீனா ஒன்று ஒன்று எடுத்து செஞ்சுக்கிட்டு இருந்தால் மீதி வேலைலாம் இப்போ என்னாச்சு அப்படிங்கிறாங்க. ஏக்கா இப்போ எல்லா மண்டபத்துலேயும் மேனேஜர் எல்லாமே வந்து மீனா சைடு சாஞ்சிட்டாங்க. முன்னாடி ஓனர் ஒன்று ஒன்று சொல்லுவாங்க, அந்த புல்லட்டை கொடுங்க இந்த புல்லட்டை கொடுங்கன்ட்டு. இப்போ எல்லாருமே மீனாட்டை கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நீ முன்னாடி மாதிரி நம்ம டெக்கரேஷன் வேலையும் ஃபுல்லாக தலையிட்டது கிடையாது. நீ இன்னும் நடனம் படிக்க போகிற, அங்கே போகிற இங்கே போகிறேன்னு சொல்லிட்டு போயிடுற, மேனேஜ் பண்ண முடியலக்கா, உனக்கு பயப்படுற மாதிரி எங்களுக்கு பயப்பட மாட்டேங்காங்க, இதான் உள்ளதுக்கா அப்படிங்கிறாங்க. சரிடா அப்போ என்ன தான் பண்ணுறது அப்படிங்கிறாங்க. நீ தாங்க்கா பேசணும், எல்லா மண்டபத்துலையும் நீ போய் பேசு, நீ பேசுனன்னா அந்த மேனேஜர்மாருக்கு கொஞ்சம் சரியாக வரும், இல்லைன்னா சரி வராது. அவங்க ஓனர்கிட்ட கூட நீ பேசு, நீ பேசுனா சரி பண்ணிடுவாக்கா வாக்கா அப்படிங்கிறாங்க. இங்கே கார் எடுத்துகிட்டு ஒவ்வொரு கல்யாண மண்டபமாக போகிறாங்க. போனோன்னா ஒரு மண்டபத்தில் போய் கேட்குறாங்க, என்னையா ஆர்டரே எங்களுக்கு கொடுக்கலையாமா, அப்போ உங்கள் கல்யாண மண்டபத்தில் விசேஷமே நடக்கலையா அப்படிங்கிறாங்க. நடக்கலையா, அந்த மாதம் மட்டுமே 18 நாள் புக்கிங் ஆகிருக்கா வரிசையா அப்படிங்கிறாங்க. 18 முகூர்த்தம் அந்த மாதம் இருக்குது, ஆனால் எனக்கு வந்து எந்த ஆர்டரும் கொடுக்கல. அப்போ ஆர்டர் இனிமேல் தான் கொடுக்கலான்னு பார்த்தீங்களா அப்படிங்கிறாங்க. ஏம்மா ஆர்டர் எல்லாமே வந்து மீனாவுக்கு தான் கொடுக்கணும்னு சொல்லி ஓனர் சொல்லிடுறாங்க அப்படிங்கிறாங்க. இப்படி எல்லா மண்டபத்துலேயும் இப்படியே பதில் சொல்கிறாங்க. இங்கே சிந்தாமணிக்கு சரியான வெக்கையாயிருது. என்னடா நினச்சிட்டு இருக்கா அந்த மீனா, பெரிய அளவில் ஆட்களும் கிடையாது, பெரிய அளவில் பணமும் கிடையாது, செல்வாக்கும் கிடையாது, எதுவும் கிடையாது. அவங்க வீட்டில் மாமியார்லேருந்து எல்லாமே எதிராக தான் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இந்த மீனா இந்த அளவுக்கு தொழில் பண்ண ஆரம்பிச்சிட்டாளா, இனிமேலையும் இவளை விட்டு வச்சுக்கிட்டு இருந்தால் சரியே வராது அப்படின்னு சொல்லிட்டு நினைக்காங்க. அப்போ தான் அவங்களுக்கு மனசில் ஒன்று ஓடுது, அந்த அரசியல்வாதி கதையை பேசாமல் அந்த மீனாட்டை கொறுத்து விட்டா என்ன, நம்ம தான் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டாரு. நானும் சரி தலைவராக செய்யுதுன்னு சொல்லிட்டேன். ஆனால் இப்போ போய் நம்ம அவர்கிட்ட போய் எனக்கு செய்ய முடியாது, என்கிட்ட ஆட்கள் சரியாக இல்லை, என் ஆட்கள் எல்லாமே அந்த மீனாட்ட போயிட்டாங்க, வேலை உள்ள ஆட்கள்லாம் இல்லை, வேலை தோதுப்படலை, அதனால் நான் ஒரு ஃபோன் நம்பர் தரேன், அவங்களுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லுங்கள், நல்லாவே பண்ணி தருவாங்க, என் ஆட்கள் பூரா அங்கே தான் இருக்குது அப்படின்னு சொல்லிடுவோம்னு நினைக்காங்க. சரி அதே மாதிரி அந்த அரசியல்வாதியை பார்த்து சொல்லையும் செஞ்சுருந்தாங்க. அவர் ரொம்பவே சொல்கிறாரு, நான் வந்து ஒரு பெரிய இடத்துல என் பையனுக்கு வந்து பொண்ணு எடுக்கேன், என்ன எப்படி சொல்கிற, எதை சொல்கிற, டெக்கரேஷன் வேலை நீ தான் நான் பண்ணுவேன் எப்போவுமே, நீ தான் பண்ணி தரணும் அப்படிங்கிறாங்க. ஐயா சொல்லுதுன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க, என் ஆள் எல்லாமே அந்த மீனாட்ட போயிட்டாங்க, இன்னொரு அரை மணி நேரம் கழிச்சு அந்த மீனா ஃபோன் நம்பருக்கு தரேன், அதுக்கு நீங்கள் ஃபோன் அடிங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் எடுத்துகிட்டு தன்னுடைய வேலை செய்த ஆட்களை பூரா ஃபோன் அடிக்காங்க. ஃபோன் அடித்து மீனாட்ட போய் வேலையை கேளுங்க எல்லோரும் மீனாட்ட போய் வேலையை கேட்டு ஃபோன் நம்பரை கொடுத்துட்டு வாங்க அப்படிங்கிறாங்க. என்னம்மா எங்களை வேண்டான்னு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரும் சொல்கிறாங்க. இல்லை, நான் வேலை தாரேன், அந்த மீனாவை தொழிலை வந்து சோழியை முடித்தா மட்டும்தான் அந்த ஃபீல்டில் நம்ம நிற்க முடியும். அதனால் வந்து கண்டிப்பாக மீனாவை சோழி முடித்தா தான் முடியும். அதுக்கு நான் ஒரு பிளான் பண்ணியிருக்கேன், நீங்கள் எல்லாருமே மீனாட்ட வேலையை கேளுங்க அப்படிங்கிறாங்க. சரி ரைட் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் கிளம்பி போகிறாங்க. அப்போ மீனா ஃபோன் நம்பர் வாங்கி கொடுத்த மாதிரி என்னங்க, இதான் அந்த மீனா ஃபோன் நம்பர், நீங்களே சொல்லிடுங்க அப்படின்ட்டு மீனாவுக்கு கால் பண்ண சொல்கிறாங்க. மீனாவுக்கு கால் பண்ணுறாங்க. அம்மா இந்த இடத்துல ஒரு ஃபங்க்ஷனு பெரிய லெவலில் பண்ணணும், நீங்கள் வாங்கம்மா உடனே கிளம்பி அது சொந்தமாக மட்டும் பேசணும் அப்படிங்கிறாங்க. மீனாவும் பைக் எடுத்து அந்த மண்டபத்துக்கு வந்துடுறாங்க. வந்தோடனே சம்மந்தப்பட்ட ஆள்கிட்டையும் பேசுகிறாங்க, மண்டபத்துலேயும் பேசிடுறாங்க. சரி ரைட்டு, நான் ஜம்முன்னு பண்ணி தந்துடுறேன் அப்படிங்கிறாங்க. எவ்வளோ வரும் அப்படின்னு கேட்கும்போது 2 லட்சம் அப்படிங்கிறாங்க. என்னம்மா சொல்கிறீங்க, இன்னொரு ஆள்கிட்ட நான் கொடுத்துருந்தேன் 5 லட்ச ரூபா, நாங்கள் நீங்கள் 2 லட்ச ரூபா சொல்கிறீங்க அப்படிங்கிறாங்க. சார் நீங்கள் சொன்ன மாதிரி செய்கிறதுக்கு இவ்வளோ தான் சார் வரும், 2 லட்ச ரூபா வரும் சார் அப்படிங்கிறாங்க. அப்படியா சார் ரைட்டு அப்படின்னு சொல்லிட்டு, சரிம்மா இதில் 2 லட்ச ரூபா இருக்குது பிடிங்க அப்படிங்கிறாங்க. என்ன சார் அட்வான்ஸ் தானே தருவாங்க, நீங்கள் மொத்தமாக தந்துட்டீங்க அப்படிங்கிறாங்க. ஏம்மா 5 லட்ச ரூபா எங்கள் இடத்துல 2 லட்ச ரூபா கேட்டிருக்கீங்க, என்ன 5 லட்ச ரூபா கூட வாங்கிக்கிடுங்க, ஆனால் சூப்பராக பண்ணித்தாங்க அப்படிங்கிறாங்க. இல்லை சார் பேசின தொகை போதும், பூ விலை வந்து எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி தான் சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்லி 2 லட்ச ரூபா வாங்கிட்டு வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டில் போய் மீனா வந்து முத்துட்ட சொல்கிறாங்க, எங்கள் நமக்கு பெரிய ஆர்டர் ஒன்று வந்திருக்கு, அது 2 லட்ச ரூபா ஆர்டருங்க, அது முடித்தோன்னா எப்படியும் நமக்கு ஒரு 50,000 கிடைக்க தான் செய்யும் அப்படிங்கிறாங்க. மீனா 2 நாளில் 50,000 கிடைக்குன்னா மிகப்பெரிய விஷயந்தான்னு சொல்லி மீனா பிடிச்சி தூக்கி ரொம்ப சந்தோஷமாக சவுண்டு விட்டுட்டு இருக்காரு. இதை பார்த்த விஜயா, என்னடா ரொம்ப ஓவராக பண்ணிகிட்டு இருக்கீங்க, இந்த வீட்டில் நீங்கள் மட்டும்தான் இருக்கீங்களா, ஹாலில் தான் இப்படி பண்ணுவீங்களா அப்படி இப்படின்னுட்டு இருக்காங்க. அப்பா மீனாவுக்கு பெரிய ஒரு ஆர்டர் வந்திருக்குப்பா அப்படிங்கிறாங்க. என்ன ஆர்டரா அப்படிங்கிறாங்க. மாமா ஒரு 2 லட்ச ரூபாய்க்கு ஒரு ஆர்டர் வந்திருக்கு, அதை முடித்தோம்னா ஒரு 50,000 கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. இதை பார்த்து விஜயா வாயை பொளக்குறாங்க. இங்கே ரோகிணிக்கு ரொம்பவே கடுப்பாக இருக்குது. நம்ம இந்த முத்துக்கு மீனாவுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தையும் நம்ம கொடுக்கல, அவங்க லெவல் உயர்ந்துகிட்டே போகுது, நம்ம ஃபர்னிச்சர் கடைலாம் வச்சுருக்கோம், ஒன்றும் நடக்காமல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மனோஜை பார்க்குறாங்க. மனோஜ் பார்க்குறாரு ரோகிணியை. அவங்க சாதாரணமாக ஒன்றும் படிக்காமல் சாதாரணமாக தொழில் பண்ணிட்டு 2 நாளுக்கு 50,000 வருமானம்னா அப்போது நிறைய தொழில் வந்துச்சுன்னா ஏகப்பட்ட சம்பாரிச்சிருவாங்களா அப்படின்னு முடிச்சுக்கிட்டு இருக்கும்போது சுதி ரவி வந்து வாழ்த்து தெரிவிக்கிறாங்க. ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. இங்கே விஜயா சொல்கிறாங்க, ஏங்க பெரிய ஆளுன்னா பெரிய பெரிய வில்லங்கம்லாம் வரும், அதெல்லாம் தேவையில்லைன்னு சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. விஜயா நீ என்ன மீனாவுக்கு போய் உதவி பண்ண போறியா? இல்லை இல்லை, மீனா ஏதாவது வேலை ஏதாவது வருது அப்படின்னா அதை வந்து நீ மறித்து பேசுகிறது தான் வேலை. அம்மா நீ சந்தோஷமாக பண்ணு, இந்த குடும்பம் உனக்கு சப்போர்ட்டாக இருக்குமா அப்படிங்கிறாங்க. எனக்கு அது எப்போவுமே தெரியுமாம்மா அப்படின்னு சொல்லிட்டு மீனா கிச்சனுக்கு போயிடுறாங்க, சமைக்க போயிடுறாங்க வழக்கம் போல் வேலைக்கு. அப்போது விஜயா ஃபோன் எடுத்துக்கிட்டு, ஏன்னா ரூமில் போய் ரூம் அடைச்சிக்கிறாங்க. அண்ணாமலை வாக்கிங் போயிடுறாங்க. அப்போ எங்கே இருக்கீங்க சிந்தாமணி அப்படிங்கிறாங்க. வீட்டில் இருக்கேன் அப்படிங்கிறாங்க. என்ன நடக்குன்னு உங்களுக்கு தெரியுதா தெரியலையா அப்படிங்கிறாங்க. என்ன விஷயம் சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. அந்த மீனாவுக்கு பெரிய ஒரு ஆர்டர் ஒன்று கிடச்சிருக்கான், அது 2 லட்ச ரூபா ஆர்டரான். அதை செஞ்சால் அவளுக்கு 50,000 ரூபா லாபம் கிடைக்குமா அப்படிங்கிறாங்க. மாஸ்டர் 50,000 தானே அப்படிங்கிறாங்க. என்ன சிந்தாமணி இப்படி சொல்லிட்டீங்க, 10க்கும் 50க்கும் வேலை செய்யும் போதே அந்த மீனா வந்து என்னை மதிக்க மாட்டான் அப்படி இப்படிங்கிறாங்க. எனக்கு தான் தெரியுமே மாஸ்டர், அதுதான் வீட்டோடு வைங்க அப்படின்னு பார்த்தேன். நீங்கள் என் மருமக நடமாடும் பூக்கடை நடத்துகிறா, டெக்கரேஷன் வேலை நடத்துறான்னு சொல்லி பெருமையாக பேசினா எப்படி தான் ஆகும் அப்படிங்கிறாங்க. நான் எங்கே சொன்னேன், அவளை மருமகளாகவே ஏற்றுக்க மாட்டேன், நீங்கள் என்ன எப்படி சொல்கிறீங்க அப்படிங்கிறாங்க. மாஸ்டர் மாஸ்டர் நான் சும்மா விளையாட்டுக்கு தான் சொன்னேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, அந்த மீனா செய்யக்கூடிய கடைசி வேலை இதுதான் அப்படிங்கிறாங்க. அதுவே எப்படி நிற்பா, 50,000 ரூபா லாபம் பார்த்தாலும் ஏகப்பட்ட வேலை எடுத்து செய்வா அப்படிங்கிறாங்க. மாஸ்டர் மாஸ்டர் இந்த வேலையை கொடுக்க சொன்னதே நான் தான், சரிங்களா, இந்த வேலையை நான் தான் கொடுக்க சொன்னேன் அப்படிங்கிறாங்க. என்ன சிந்தாமணி சொல்கிறீங்க, அந்த மீனா தான் உங்களுக்கு தொழிலுக்கு போட்டியாக இருக்காங்க, அவள் தொழில் பண்ணணுன்னா தான் நான் தொழில் பண்ண முடியும் அப்படி இப்படின்னு சொன்னீங்க. இப்போ என்னென்னா மீனாவுக்கு நீங்கள் வேலை வாங்கி கொடுக்கீங்க, போகிற பக்கம் பார்த்தா மீனாவும் நீங்களும் சேர்ந்து பார்ட்னர் முறையில் தொழில் செய்வீங்க போலையே அப்படிங்கிறாங்க. மாஸ்டர் அதெல்லாம் இல்லை, அந்த மீனா அந்த சிட்டிக்குள்ள உள்ள மண்டபத்தில் எல்லாத்தையுமே வந்து பாவம் போல் பேசி எல்லாத்தையுமே வந்து கவர் பண்ணி வச்சுருக்கா. அப்போ எல்லாருமே அவங்களுக்கு தான் வேலை கொடுப்போம் வேலை கொடுப்போம்னு சொல்லும்போது எனக்கு ரொம்பவே கடுப்பாகுது. என் தொழில் அப்படியே வந்து ரொம்ப சங்கடப்படுது. எனக்கு மட்டும் இல்லை, இதே மாதிரி 2-3 பேர் பெரிய அளவில் தொழில் பண்ணுறாங்க, அவங்களுக்கும் சங்கடப்படுது. அதனால் மீனாவை வந்து எப்படியாவது இந்த தொழிலை முடிச்சு விடணும் அப்படிங்கிறது தான் இந்த வேலை. இப்போ வேலை தந்திருக்கிறவர் ஒரு அரசியல்வாதி, ஆனால் ரொம்ப வில்லங்க பிடிச்ச ஆள். அவங்க வீட்டு வேலை நடக்கலைன்னா அவர் வந்து வேலை செய்தவங்களுக்கு தொழில் பண்ணவே விட மாட்டார். அவ்வளோதான், அதோட முடிஞ்சது. நான் இந்த வேலையை அசால்ட்டாக பண்ணிடுவேன். ஆனால் எதுக்கு மீனாவை கோர்த்து விட்டோன்னா, நம்ம கோர்த்து விட்டதுனால மீனாவுடைய தொழில் எல்லாம் முடிஞ்சிடும். அவங்க ஒன்றுமே போகாமல் வீட்டில் சோறு பொங்க ஆரம்பிச்சிடுவாங்க. எனக்கும் இந்த தொழிலுக்கு எந்த போட்டியும் இருக்காது அப்படிங்கிறாங்க. சூப்பராக பண்ணீங்க மாஸ்டர். இன்னொன்று, அந்த மீனா என்ன செய்தா ஏது செய்தான்னு ஒவ்வொரு நிமிஷத்துக்கு ஒருக்க நீங்கள் தான் ஃபோன் பண்ணி சொல்லணும் அப்படிங்கிறாங்க. அது வீட்டில் இருக்கும்போது சொல்ல முடியும், அவள் டெக்கரேஷன் பண்ண வேலைக்கு போகும்போது எப்படி சொல்ல முடியும் அப்படிங்கிறாங்க. என்ன மாஸ்டர் சொல்கிறீங்க, நீங்கள் உங்கள் மருமக கூடயே போங்க, போய் அங்கே என்ன நடக்குது ஏது நடக்குன்னு எனக்கு அப்பப்போ தகவல் சொல்லுங்கள், நான் அந்த மீனா வேலையை கெடுக்கிறதுக்கு என்ன வேலையோ நான் அதை செய்கிறேன் அப்படிங்கிறாங்க. சிந்தாமணி இதில் நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிடலாம்ல அப்படிங்கிறாங்க. மாஸ்டர் நீங்கள் என் கூட இருங்க, நான் கண்டிப்பாக எப்படி பண்ணுதுன்னு மட்டும் பாருங்கள் அப்படிங்கிறாங்க. உடனே சரி சிந்தாமணி அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வைக்கிறாங்க. எப்படியாவது இந்த மீனா கூட நம்ம போகணுமே டெக்கரேஷன் பண்ண அன்றைக்கி அப்படின்னு நினைக்கிறாங்க.
அப்போ நைட்டு வந்து மீனா வந்து எல்லாருக்கும் பார்ட்டி வைக்கிறாங்க. அப்போ எல்லாருமே நல்லா சாப்பிட்றாங்க. உடனே ரோகிணி சொல்கிறாங்க, நைட்டுக்கான பிரியாணி ரெடி பண்ணியிருக்கீங்களே ரோகிணி மீனா, இது எப்படி சாப்பிட முடியும் அப்படிங்கிறாங்க. உடனே முத்து சொல்கிறாரு, இது நல்ல கேள்வி தானே மீனா, அவங்க எப்படி பிரியாணி நைட்டு சாப்பிட முடியும், அவங்கெல்லாம் சாதாரண ஆளாக, மிகப்பெரிய ஆள், பக்கத்தில் இருக்கிற பெரிய தொழிலதிபர், இந்த அம்மா பெரிய தொழிலதிபர், அண்ணா அவங்க ரெண்டு பேரும் உப்புமா சாப்பிடட்டும், டேய் மனோஜ் அங்கே ரவை இருக்குது, உன் பொண்டாட்டியை சொல்லி உப்புமா போட்டு சாப்பிடு அப்படிங்கிற. இல்லை இல்லை நான் பிரியாணி சாப்பிட்டுக்கிறேன் அப்படிங்கிறாங்க. வேறு வழியே இல்லாமல் ரோகிணியும் சாப்பிட்றாங்க. உடனே விஜயா சொல்கிறாங்க, யார் யாருக்கு என்ன பிடிக்குன்னு சமைக்க வேண்டியதுதானே, உனக்கு ஒரு ஆர்டர் வந்திருக்கு அப்படின்னு சொன்னால் நீ வந்து அதில் படம் போடுறதுக்காக நீ சமைப்பியா வைப்பியா அப்படின்ட்டு இருக்காங்க. உடனே அத்தை நான் படம் போடுறதுக்காக சமைக்கல தான், எனக்கு ஒரு வேலை வந்திருக்கு, எனக்கு சந்தோஷமாக இருந்துச்சு, என் சந்தோஷத்தை எல்லாரோட பகிரணும்னு நினச்சேன், நான் பகிர்றேன் அத்தை அப்படிங்கிறாங்க. உன் சந்தோஷமும் இந்த வீட்டுக்கு முக்கியம் இல்லை அப்படி இப்படின்னுட்டு இருக்கும்போது அண்ணாமலை சொல்கிறாங்க, அவள் போட்ட சோறையை சாப்பிட்டுக்கிட்டு அவளையே இது பேசிகிட்டு இருக்கியா விஜயா, வாயை மூடிட்டு சாப்பிடு, மீனா எது பண்ணால் நல்லா தான் பண்ணுவா அப்படிங்கிறாங்க. ஆமாங்க மீனா சொல்லி கேட்டுக்கிட்டே ஆடிக்கிட்டு இருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அண்ணாமலையும் சாப்பிட்டு எழுந்துச்சி போயிறாங்க. ஐயோ நான் நாசுக்காக பேசினா தானே மீனா கூடயே போக முடியும், மீனா என்ன செய்தா ஏது செய்தான்னு சொல்லி அந்த சிந்தாமணிக்கு ஃபோன் பண்ண தானே சிந்தாமணி வந்து அவள் வேலையை வந்து கெடுப்பா, அப்படி கெடுத்தா தானே அந்த விசேஷ வீட்டுக்காரன் மீனாவுக்கு வசமான ஆப்பை வைப்பான், அப்படி ஆப்பை வச்சாச்சுன்னா இவ தொழிலுக்கே போக மாட்டான், வீட்டிலையே கிடப்பான், நம்ம சொல்லுறது வேலையை செஞ்சுக்கிட்டு நம்மளை எதிர்த்து பேசாமல் இருந்துக்கிடுவா அப்படின்னு நினைக்காங்க. அப்போ எல்லோரும் தூங்க போயிடுறாங்க. அப்போ அண்ணாமலைட்ட வந்து சொல்லுவாங்க, ஏங்க இந்த மீனா பெரிய தொழில் பண்ணுறாளா எப்படி அப்படிங்கிறாங்க. மீனா பெரிய தொழில் பண்ண போய் தான் பெரிய பெரிய ஆர்டர் வருது அப்படிங்கிறாங்க. இல்லைங்க அவள் உண்மையிலேயே பண்ணுதாளா பண்ணலையான்னு பார்க்க போகணும், இல்லைன்னா ஏமாற்றிட்டு அலையிறான்னு பார்க்கணும் அப்படிங்கிறாங்க விஜயா. அப்படி பார்க்கறதா இருந்தால் மருமக மாதிரி எல்லோரும் முன்னாடி வீதனி பார்க்கணும் அப்படிங்கிறாங்க. ஏங்க அப்படி பார்க்கணும்? சுருதி வந்து ஒரு டப்பிங் ஸ்டூடியோ போகிறா, அவள் டப்பிங் தான் போகிறான். ரோஹிணி பெரிய பார்லர் வச்சுருக்கா, என் பேரில் வச்சுருந்தா, இப்போ தொழிலுக்காக வேறு பேரை மாற்றிருக்கா. இந்த பூக்காரி மாதிரி பூக்கட்டை வித்துட்டு இருக்கா அப்படிங்கிறாங்க. சரி ரைட்டு, இவ்வளோ குறை சொல்லிக்கிட்டு இருக்கா, அந்த பிள்ளை கூடயா போகணுங்க அப்படிங்கிறாங்க. இல்லைங்க காலைல நீங்கள் தான் பேசி மீனா டெக்கரேஷன் பண்ணும்போது என்னை கூட அனுப்பி வைக்கிறதுக்கு நீங்கள் தான் சொல்லணும் அப்படிங்கிறாங்க. நீ பேசுறது சின்ன பிள்ளை மாதிரி இல்லையா விஜயா, அவங்க டெக்கரேஷன் பண்ண போகிறாங்க, அவங்க வேலை பார்ப்பாங்க, முத்து போய் ஹெல்ப் பண்ணுவான், நீ என்ன பண்ணுவ அப்படிங்கிறாங்க. என்ன தான் பண்ணுதான்னு எனக்கு தெரியணும் அப்படிங்கிறாங்க. சரி ரைட்டு, அவங்க டெக்கரேஷன் பண்ணதாகும் போது நான் கூப்பிட்டு போய் சொல்கிறேன் அப்படிங்கிறாங்க. சரிங்க அப்படிங்கிறாங்க. காலையிலே விடியுது. விடிஞ்சோன்னா அண்ணாமலை வாக்கிங் கிளம்பிட்டு இருக்காங்க. எங்கங்க நீங்கள் சொன்னீங்களா அப்படிங்கிறாங்க. என்னது சொன்னீங்களா அப்படிங்கிறாங்க. என்ன வந்து அந்த டெக்கரேஷன் வேலை செய்யும்போது மீனா கூட போங்க அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க, நீங்கள் சொல்லுவீங்களா அப்படிங்கிறாங்க. விஜயா என்ன அப்படிங்கிறாங்க. இல்லைங்க நீங்கள் சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. முத்து மீனாவும் கூப்பிட்றாங்க. உங்கள் அம்மைக்கு என்ன நினைக்கலாம் எது நினைக்கலாம் தெரில. மீனா டெக்கரேஷன் பண்ணும்போது மீனா கூட போகணும்னு நினைக்கிறா, முத்து நீங்கள் போகும்போது கூப்பிட்டு போ அப்படிங்கிறாங்க. இல்லைப்பா இது ரொம்ப அதிசயமாக இருக்குது, மீனா எதை பண்ணாலும் சரி வராது, சரி வராது, எனக்கு கௌரவமாக இல்லைன்னு சொல்லுவாங்க, டெக்கரேஷன் வேலைலாம் ஒரு வேலையான்னு சொல்லுவாங்க, இப்போ கூட வரேன்னு சொல்கிறாங்களே அப்படிங்கிறாங்க. டேய் அவ ஏதோ சொல்லியிருக்கா என்னன்னு பாருங்கள் அப்படிங்கிறாங்க. இப்போ அது நாளைக்கு தான் வேலை, இன்றைக்கி நாங்கள் எல்லாத்துக்குமே அட்வான்ஸ் கொடுத்து வந்துடுறோம் அப்படிங்கிறாங்க. சரி அட்வான்ஸ் கொடுங்க அப்படிங்கிறாங்க. இங்கே பூவிலேருந்து எல்லாத்துக்குமே அட்வான்ஸ் கொடுத்துட்றாங்க. அப்போ மீதி எல்லா பொருளுமே ஸ்பாட்டுக்கு வந்து அன்றைக்கே இறங்கிடுது. பூ மட்டும் நைட்டுக்கான வந்து பூ வந்தால் தான் வாடாமல் இருக்கும். காலையிலேயே அது வந்து நம்ம பூவை டெக்கரேஷன் பண்ணுறேன்னா அன்றைக்கி சாயந்தரம் வரைக்கும் வரவேற்பு வரைக்கும் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்காங்க மீனா. அப்போ நைட்டு வந்து பூ கொண்டு வர மாதிரி ஏற்பாடு பண்ணுறாங்க. இங்கே சிந்தாமணி நினைக்கிறாங்க, இந்த பூ வச்சு தானே அவ்வளோ டெக்கரேஷன் வேலையும் நீ கவர் பண்ணுற, இந்த பூவை நான் வந்து அங்கே வரவிடாம ஆக்கிட்டேன்னா ஆட்டோமேட்டிக்காக அவன் வேலை கெட்டு போகும். வேலை கெட்டு போச்சு அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அந்த அரசியல்வாதி சும்மா விட மாட்டார். ஸோ என்ன உன் தொழிலும் போயிடும், எனக்கு எதிர்த்தாப்புலையும் வர மாட்டேன், எங்கள் மாஸ்டரையும் நீ எதுக்க மாட்டே அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இங்கே நைட்டுக்கான டெக்கரேஷன் வேலைக்கு கிளம்புதாங்க. மறுநாள் செய்யணும்னா நைட்டே கிளம்புனா கிளம்புறாங்க. அப்போ விஜயாவும் பரப்பிட்டு பட்டு சேலை கட்டு சேலைலாம் கட்டி நிற்காங்க. உடனே எங்கேம்மா போகிறீங்க அப்படிங்க. நான் மீனா கூட தான்டா போகிறேன் அப்படிங்கிறாங்க. அத்தை நீங்கள் அங்கே இருந்துக்க மாட்டீங்க, அங்கே நைட்டு கண் முழிக்கணும் வைக்கணும் அப்படிங்கிறதில்ல, நான் இருந்துப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜயா வீம்புக்கு வராங்க. இங்கே வந்து என்ன நடக்குது எது நடக்குதுன்னு சொல்லிட்டு சிந்தாமணிக்கு ஒன்று ஒன்றா சொல்கிறாங்க. நான் மண்டபத்துக்கு வந்துட்டேன், இங்கே நடக்குது ஒன்று ஒன்றா சொல்லுவேன். எல்லா பொருளும் வந்துட்டுருக்கு, வேலை எல்லாருமே தெளிவாக பண்ணிகிட்ருக்காங்க. கிட்டத்தட்ட 60% வேலையை முடிச்சிட்டாங்க. இன்னொரு 40% வேலை அந்த பூ வந்தால் முடிஞ்சிடும் அப்படிங்கிறாங்க. மாஸ்டர் அந்த 40% வேலை முடியவே முடியாது. ஏன்னா நான் வந்து வார பூவை வந்து அந்த டயத்தில் வண்டியிலேருந்து நாங்கள் தூக்கிட்டு போயிடுவோம். தூக்கிட்டு போயிட்டோம் அப்படின்னு சொன்னால் அது வந்து காலையில் வரைக்கும் அவங்களுக்கு கிடைக்க விடாமல் பண்ணிடுவோம். காலையில் 6 மணிக்கு முகூர்த்தம், அங்கே டெக்கரேஷன் வேலை இல்லை அப்படின்னா அந்த அரசியல்வாதி வச்சு பார்க்க மாட்டார். அந்த முத்து மீனாவும் அந்த மண்டபத்தை தாண்ட முடியாது. நான் இந்த வண்டியிலேருந்து இதை எடுத்த உடனே உங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுறேன், நீங்கள் ஒரு மண்டபத்தை விட்டு வெளியே வாங்க, நான் ஒரு வண்டி வர சொல்லுது, நான் ஆசுக்காக வீட்டுக்கு போயிருங்க, மீதியை நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறாங்க. சரி சிந்தாமணி அப்படிங்கிறாங்க. இப்படி பேசி முடிச்சுட்டு திரும்பி பார்க்குறாங்க, மீனா நிற்கிறாங்க. என்னத்த என்னாச்சு அப்படிங்கிறாங்க. ஆனால் மீனா வந்து இவங்க பேசுனதை கேட்கல. ஒருவேளை நம்ம பேசுனதை கேட்டிருப்பாளோ அப்படின்னு சொல்லிட்டு முழிக்கிறாங்க. அத்தை உங்களுக்குன்னு காஃபி போட்டு கொண்டு வர சொல்லியிருக்கேன், காஃபி குடிங்க அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லை, நீ வந்து டெக்கரேஷன் வேலை நல்லா பண்ணியிருந்தேன்னு பார்த்தேன், நல்லா தான் பண்ணுறேன், நான் கிளம்புறேன் அப்படிங்கிறாங்க. அத்தை இவ்வளோ நேரத்துக்கு எப்படி வீட்டுக்கு போவீங்க அப்படிங்கிறாங்க. ஆட்டோ தான், ஆட்டோ வர சொல்லியிருக்கேன் அப்படிங்கிறாங்க. அத்தை உங்கள் பையனை கொண்டு காரில் விட்டுற சொல்லுதேன் அப்படிங்கிறாங்க. வேண்டாம் வேண்டாம், அவன் என் பையன் இல்லை அப்படின்னு சொல்லி வெளியே போய் நிற்காங்க. எங்கே உங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறாங்களா அப்படிங்கிறாங்க. அதுவும் சரிதான் மீனா, நம்ம கண் முழிச்சிட்ருப்போம், அவங்களுக்கு கண் முழிச்செல்லாம் பழக்கம் இல்லை, நான் வீட்டில் கொண்டு விட்டு வரேன், வாங்க போகலாம் அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லை நான் வரல, என் ஃப்ரெண்டு வந்து ஆட்டோ அனுப்பியிருக்கா அப்படிங்க. யார் பார்வதி அத்தையா அப்படிங்கிறாங்க. ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு காரில் ஆட்டோவில் ஏறி போயிடுறாங்க. போனோடனே பார்வதி அத்தைக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. என்ன முத்து இவ்வளோ நேரத்துக்கு ஃபோன் பண்ணுற அப்படிங்கிறாங்க. இல்லை அத்தை, அம்மாவுக்கு ஆட்டோ நீங்கள் தான் அனுப்பி விட்டீங்களா, அதுக்கு எவ்வளோ காசு கொடுக்கணும்னு சொல்லுங்க அத்தை, நான் கொடுத்துட்றேன் அப்படிங்கிறாங்க. நான் எங்கேப்பா அனுப்பி விட்டேன், நான் தூங்கி 2-3 மணி நேரம் ஆச்சே, அவன் எங்கேயோ போனோம்னா சிந்தாமணி அவ்வளோ தான் குசு குசுன்னு பேசுனாங்க அப்படிங்கும்போது முத்து முழிக்கிறாரு. என்ன சிந்தாமணி இவங்களும் பேசுனாங்க, அப்போ என்னாச்சுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு முழிக்கிறாங்க. இங்கே பூ வரலன்னு சொல்லிட்டு மீனா அழுதுட்டுருக்காங்க. என்ன மீனா என்னாச்சு அப்படிங்கிறாங்க. இல்லைங்க, நம்மளுக்கு டெக்கரேஷன் வேலையை கொஞ்சம் தான் பாக்கி இருக்குது, அதை முடிக்கிறதுக்கு பூ வந்து வந்துக்கிட்டு இருக்கனால பூவை காணலை, இப்போ என்ன செய்யனே தெரில. எல்லா இடத்துலையும் நான் டெக்கரேஷன் பண்ணுவேன். இந்த மீனா டெக்கரேஷன் பண்ண இடத்துல வந்து எந்த பூ வச்சுருக்காங்களோ அந்த மணமாக வீசும். மல்லிகைப்பூ அலங்காரம் பண்ணியிருக்காங்கன்னா அது மல்லிகைப்பூ வீசும், ஒவ்வொரு மணமாக வீசும். அதனால் டெக்கரேஷன் எல்லாமே அவங்களுக்கு தான் கொடுக்கணும் கொடுக்கணும்னு எல்லாருமே சொல்லுவாங்க. இப்போ பூ வரலையேங்க, திடீர்னு எப்படிங்க கட்டி கொண்டு இதில் வைக்க முடியும், எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்னு சொல்லி ரொம்பவே கதறாங்க. மீனா மீனா எதுக்கும் நீ கவலைப்படாத அப்படிங்கிறாங்க. என்னங்க அப்படிங்கிறாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு அண்ணன் இருக்கார், என்னென்ன பூவை நீ வந்து என்னென்ன பண்ணணும்னு சொன்னியோ அதை மட்டும் என்கிட்ட சொல்லு அப்படிங்கிறாங்க. ஏங்க எப்படிங்க முடியும்? மீனா நீ அதை மட்டும் சொல்லு, என்னென்ன பூவை எங்கெங்கே வைக்கணும்னு நினச்ச அதை மட்டும் சொல்லு அப்படிங்கிறாங்க. மல்லிகைப்பூ எந்த இடத்துல டிசைன் பண்ணணும்னு நினச்சேங்க, எது எது பண்ணணும்னு நினச்சேங்க அப்படிங்கிறாங்க. சரி ரைட் அதை பண்ணிடலாம் அப்படிங்க. ஏங்க அதுக்குள்ளே எப்படிங்க பூவை கட்டி தருவாங்க, அதுக்கு வாய்ப்பே இல்லைங்க, நான் மொத்த கடையில் எல்லாம் கட்டி வாங்குற இடத்துல இப்படி ஆயிடுச்சுங்க அப்படிங்கிறாங்க. மீனா அதை யார் பண்ணிருப்பா, எதுக்கு பண்ணிருப்பா, எல்லாமே எனக்கு ஓரளவுக்கு தெரியுது. ஆனால் இப்போ நம்ம வேலையை முடிக்கணும், அப்போ என்ன தான் பண்ணுறது அப்படிங்கிறாங்க. சரி ரைட் நீங்கள் போய்ட்டு வாங்க, சீக்கிரம் ஏதாவது பண்ண முடியுமான்னு பாருங்கன்னு சொல்லிட்டு மீனா ரொம்ப ஃபீலிங்கில் இருக்காங்க. அப்போ முத்து போய் ஒரு கடைக்காரரை எழுப்பி பிளாஸ்டிக் பூ, அதாவது மல்லிகைப்பூ மாதிரியே எல்லாம் இது ரோஜா பூ மாதிரியே இப்படி ஒவ்வொரு பூ மாதிரியே அது அவங்க வந்து வாங்குறாங்க. வாங்கி மண்டபத்தில் அங்கங்கே டெக்கரேஷன் பண்ணுறாங்க. எங்க எல்லாமே பண்ணிட்டோம், நம்ம டெக்கரேஷன் பண்ணாலே எல்லோரும் மணம் வீசணும் அப்படின்னு நினைப்பாங்க, இப்போ மணக்காத என்ன செய்கிறது அப்படிங்கிறாங்க. மீனா அதுக்கு தான் மல்லிகைப்பூன்னா மல்லிகைப்பூ செண்டு வாங்கியிருக்கேன், ரோஜா பூன்னா ரோஜா பூ செண்டு வாங்கியிருக்கேன், பன்னீர்னா பன்னீர் பூ செண்டு வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பக்கமும் செண்டு மணம் மணமாக அதை என்ன செய்கிறாங்க, ஸ்ப்ரே பண்ணிடுறாங்க. மறுநாள் காலையிலே விடியுது. விடிஞ்சோடனே மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்து பார்க்குறாங்க, பயங்கரமாக இருக்குது. மீனா நீங்கள் புதுசாக தொழில் பண்ணுறீங்கன்னு சொன்னாங்க, ஆனால் நீங்கள் புதுசாக பண்ண மாதிரிலாம் ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படிங்கிறாங்க. உடனே சரி சார் அப்படிங்கிறாங்க. விசேஷ வீடு ரொம்ப சிறப்பாக நடக்குது. இங்கே சிந்தாமணி அந்த ஃபங்க்ஷனுக்கு வராங்க. இவ சொதப்பி வச்சுருப்பா, நம்மளுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு வந்து பார்க்காங்க. வேலைலாம் ரொம்ப தெளிவாக இருக்குது. நம்ம பூவெல்லாம் எடுத்து நம்ம தேவையில்லாமல் வேறு இடத்துல கொண்டு வச்சுட்டோமே, இப்போ என்ன இப்போ எப்படி இது பண்ணால் நைட்டோட நைட்டு எப்படி பூவை கட்டினாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பக்கத்தில் பார்க்காங்க, பூ வந்து ரெடிமேடு பூவாக இருக்குது. ரெடிமேடு பூ வச்சு முடிச்சிட்டாளா, அப்போ எப்படி இது மணம் வீசுது அப்படின்னு சொல்லி மோந்து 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 பார்க்காங்க. உடனே மீனா சொல்கிறாங்க, என்ன மணம் வீசலன்னு பார்க்குறீங்களா, இல்லை நீங்கள் பிளான் பண்ணது நடக்கலைன்னு நினைக்கிறீங்களா அப்படிங்கிறாங்க. நான் பிளான் பண்ணேனா அப்படிங்கிறாங்க. எல்லாமே எனக்கு தெரியும், எங்கள் அத்தையும் நீங்களும் சேர்ந்து பிளான் பண்ணீங்க, இப்போ நடக்கலை அவ்வளோதானே, ஃபங்க்ஷன் சிறப்பாக நடக்கா அப்படின்ட்டு இருக்கும்போது, சிந்தாமணி நீங்கள் தானே இந்த மீனாவை அறிமுகப்படுத்துனீங்க, ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க, இன்னுமே எனக்கு வரக்கூடிய ஆர்டர் எல்லாமே மீனாவுக்கு தான் கொடுப்பீங்க, ஒரு பெரிய மாநாடு கூட ஒன்று போட போகிறோம், அந்த ஆர்டரை கூட மீனாட்டே கொடுக்கலான்ட்டு இருக்கோம் அப்படிங்கிறாங்க. உடனே அம்மா ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்கீங்க, இன்னும் கூட உங்களுக்கு ஒரு 1 லட்ச ரூபா கொடுக்கலான்னு நான் ஆசைப்பட்றேன், தயவுசெய்து தப்பாக நினச்சிக்காதீங்க சிந்தாமணி, இதை கொடுங்க அப்படிங்கிறாங்க. மேலும் இங்கே வயிறு எரியுது. இங்கே சிந்தாமணி என்ன பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனில் கேட்கணும்னு சொல்லி ஃபோனை ஆன் பண்ணி வச்சுருக்குறாங்க சிந்தாமணி. அங்கே விஜயா கேட்டுகிட்டே இருக்கிறாங்க. உடனே இல்லை மாஸ்டர், இல்லை அண்ணாச்சி வேண்டாம் மீனா அதெல்லாம் ஆசைப்பட மாட்டாங்க அப்படிங்க. இல்லைம்மா நீங்கள் வேலை அமர்த்தி கொடுத்துருக்கீங்க, உங்கள் கையில் தரேன், நீங்கள் கொடுங்க, அந்த பொண்ணு வெங்காயம் தெரிஞ்சு தான் போட்டு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கூட 1 லட்ச ரூபா கொடுக்குறாங்க. உடனே அந்த பணம் எனக்கு வேண்டாங்க, பூவை இங்கே ஏற்பாடு பண்ணி கொண்டு வர இடத்துல பூவை யாரோ எடுத்துட்டாங்க, நாங்கள் எல்லாமே பிளாஸ்டிக் பூ தான் ரெடி பண்ணியிருக்கோம், அது போக வந்து ஸ்ப்ரே எல்லாம் பண்ணியிருக்கோம், அந்த வாடகைக்கு ஏற்றாப்புல அப்படிங்கிறாங்க. ஏம்மா வேலை செய்கிறது முக்கியம் இல்லை, சந்தர்ப்ப சூழ்நிலை வரும்போது அது ஆகும்போது சமாளிக்க தெரியணும். அரசியலில் நான் இந்த மாதிரிலாம் எல்லாம் பண்ணியிருக்கேம்மா, ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்கீங்க, இனிமேல் எல்லா ஆர்டரும் உங்களுக்கு தான். தானே சிந்தாமணி, நீங்கள் தான் வந்து அவங்கள கரெக்டாக வந்து இது பண்ணுறீங்கன்னு நினைக்கிறேன், அவங்களோட இப்படி இருங்க, ஏதாவது ஒரு வேலை உங்களால் முடியலன்னா இந்த மீனாட்டை கொடுங்க, சூப்பராக பண்ணிடுவாங்க அப்படிங்கிறாங்க. இங்கே ரொம்பவே வயிறு எரியுது யாருக்கு? இந்த மீனாவால் சிந்தாமணிக்கும் விஜயாவுக்கும். அங்கே ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. இந்த சிந்தாமணி எப்படியாவது கெடுப்பான்னு பார்த்தா கூட 1 லட்ச ரூபா வாங்கி கொடுத்தாளா அப்படின்னு சொல்லிட்டு கைத்தறிச்சலாக இருக்காங்க. எங்கள் வீட்டுக்கு போகிறாங்க மீனா. அம்மா வேலையை ரொம்ப சூப்பராக பண்ணிட்டேன் அப்படிங்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமா அப்படிங்கிறாங்க. அது எல்லாமே அத்தையால் தான் அப்படிங்கிறாங்க. உடனே என்னம்மா என்ன சொல்கிற அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா எனக்கு தொழிலாக போட்டியாக இருக்கிறவங்க சிந்தாமணியும் அத்தையும் சேர்ந்து என் தொழில் எப்படியாவது இது பண்ணணும்னு நினச்சாங்க. என் வீட்டுக்காரோட உதவியால் நான் வந்து இவங்களை வந்து சரி பண்ணிட்டேன். இப்போ வந்து எனக்கு 50,000 தான் லாபம் கிடைக்கிற மாதிரி இருந்துச்சு. எங்கள் வீட்டுக்காரர் பிளாஸ்டிக் ரெடிமேட் பூவை கொண்டு வாங்கி வச்சதுனால இப்போ என்னென்னு பார்த்தா எனக்கு வந்து அதில் 1 லட்சமும், இப்போ எங்கள் அந்த ஓனர் சந்தோஷத்தில் 1 லட்சம், 2 லட்ச ரூபா தந்திருக்காங்க, இல்லை 2 லட்ச ரூபா லாபம் வந்திருக்கு அப்படின்ட்டு இருக்காங்க. இதை கேட்டால் அண்ணாமலை, உண்மையிலே முத்து நீ மீனாவுக்கு சப்போர்ட்டாக இருக்கிற வரைக்கும் மீனா தொழிலை யாரும் கெடுக்க முடியாது, அப்படி கெடுக்க நினைச்சாலும் அவங்களால அதை ஜெயிக்க முடியாது அப்படிங்கிறாங்க. விஜயாவுக்கு ரொம்ப கோபமாக ஆயிடுது. ஏன்னா ரூமில் போய் சிந்தாமணி ஃபோன் பண்ணுவாங்க, என்ன சிந்தாமணி நினச்சிட்டு இருக்கீங்க, இது அவங்க பிளானா, போங்க சிந்தாமணி, இன்னும் என்கிட்ட எதுவும் பேசாதாங்க அப்படிங்கிறாங்க. நீ என்ன நடக்கும் அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்கள் கொஞ்சம் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்களேன். நன்றி.